களத்தில் நிற்கிற போராடுகின்ற அரசியல் கட்சி என்பதற்காக 3 முறை ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை நான் இங்கு பெருமையோடு பதிவு செய்கிறேன். இதையெல்லாம் எந்த அடிப்படையில் அங்கீகரிக்கிறார்கள், எந்த அடிப்படையில் இதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கப்படுகிறது என்பதை இங்கே நான் பெருமையோடு பதிவு செய்வதிலே இங்கே அமர்ந்திருக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளுடைய உழைப்பு. நான் சொன்னேன் அல்லவா, முன்னாள் நிர்வாகிகள் என்று பெயர் படைத்தேன் அல்லவா, அவர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் நெப்போலியன் அவர்களும் சரவணன் அவர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்ற தருமபுரி சரவணன் போன்றவர்களும் இன்றைக்கு நம்மோடு பலமாக காட்சியளிக்கிற சபரி போன்றவர்களும் பாரதி ராமச்சந்திரன் போன்றவர்களும் இந்த ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் நடந்த நிகழ்ச்சிகள், அது காவேரி முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கலாம், பாலாற்று பிரச்சனையாக இருக்கலாம், கனிமவள கொள்ளை பிரச்சனையாக இருக்கலாம், கச்சத்தீவு மீட்பு பிரச்சனையாக இருக்கலாம், எமது மீன்பிடி உரிமை பிரச்சனையாக இருக்கலாம், எமது தமிழ்நாட்டு மீனவர்களை சிங்கள பௌத்த பேரினவாத ராணுவம் சுட்டு படுகொலை செய்வதற்கு இலங்கை தூதரகத்தை முற்றுகையிடுகிற பிரச்சனையாக இருக்கலாம். இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற எனது மாணவர் செல்வங்களுக்கு கல்வி என்கிற பெயரில் கல்வி கொள்ளையில் ஈடுபடுகின்ற தனியார் முதலாளிகளை எதிர்த்து நடைபெற்ற போராட்டமாக இருக்கலாம். அல்லது தமிழ்நாட்டு பிள்ளை செல்வங்கள் நீட்டு தேர்வை கொண்டு வந்து திணித்து தமிழ்நாட்டில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மாணவர் செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவராக ஆக முடியாத தடை போடுகிற நீட் என்கிற ஆதிக்க ஒன்றிய அரசின் தேர்வை ரத்து செய்கின்ற போராட்டமாக இருக்கலாம். ஐக்கிய நாடுகள் சபை ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்கிற சென்னையிலே இருக்கிற அடையாளம் இருக்கிற யுனிசெஃப் அலுவலகத்தை முற்றுகையிடுகிற போராட்டமாக இருக்கலாம். அல்லது தாமிரபரணி தண்ணீரை உறிஞ்சி கோகோ நிறுவனமும் பெப்சி நிறுவனமும் நம்ம இடத்திலேயே பாட்டில்களிலே அடைத்து விற்பனை செய்கிறானே, அந்த அநியாய அக்கிரமத்திற்கு எதிராக இருக்கலாம். பெண்களை விசாரணை என்கிற பெயரிலே காவல் நிலையத்திற்கு அழைத்து பாலியல் தொந்தரவு செய்த பிரச்சனையாக இருக்கலாம். இந்த நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தேர்தல் களத்தில் வாக்குகளை மட்டும் பெறுவதற்காக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி என்று இல்லாமல் இந்த நாட்டில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நியாயமான கோரிக்கைகளுக்கும் இந்த மண்ணில் வெகு மக்களை அணிதிரட்டி போராடுகிற ஒரு அரசியல் கட்சியாக நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி வெற்றிகரமாக பயணம் செய்கிறது என்று சொன்னால் அந்த நிர்வாகிகள் செய்த ஒத்துழைப்பு. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைமைதான் இது போன்ற கூட்டங்களுக்கு வருகின்றவர்களை, பொதுக்கூட்டத்திற்கு வருபவர்களுக்கு, போராட்ட களத்திற்கு வருபவர்களுக்கு பிரியாணி பொட்டலம், ஜாக்கெட் பிட்டு, இதையெல்லாம் ஏற்பாடு செய்யாமல் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான போராட்டங்களை கடந்த 12 ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இனத்திற்கும் மொழிக்குமாக நடத்திய ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை புதிதாக வந்து கட்சியில் இணைந்து கொள்கின்ற என் இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் எத்தனையோ 156க்கு மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி கடந்து வந்த பாதை என்பது வரலாற்று சிறப்பு மிக்க பாதை. இங்கே எனக்கு முன்னால் தலைமை நிலைய செயலாளர் கண்ணன் அவர்கள் குறிப்பிட்டார்கள் அல்லவா, ஓசூர்ல இருக்கிற இந்த டாடா நிறுவனம் 10,000 பேரை ராஜஸ்தானிலிருந்து மகாராஷ்டிராவிலிருந்து சிறப்பு ட்ரெயின்ல கொண்டு வந்து வேலைக்கு வச்சான். தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏக்களில் முதல் எம்எல்ஏவாக எழுந்து முதலமைச்சரை, நாட்டுடைய தொழில்துறை அமைச்சரை, மாண்புமிகு முதல்வர் அவர்களே, தொழில்துறை அமைச்சர் அவர்களே, இந்த மண்ணின் மக்களாக இருக்கிற ஒசூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழக இளைஞர்களுக்கு, என் தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலை வாய்ப்பை 2000 அப்பாலுக்கு இருந்து வட இந்தியனை கொண்டு வந்து இறக்குமதி செய்து வேலைக்கு தருகிறீர்களே, இது நியாயமா? இது நிறுத்தப்பட வேண்டும். என் உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு 90% இந்த அரசு உருவாக்கி தர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் உங்களுக்காக ஓங்கி குரல் கொடுத்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். நீங்க எல்லாம் வருவீங்க, கட்சியில இணைவீங்க, என் கட்சியை பலப்படுத்துவீங்க என்பதற்காக நான் பேசல, அது என்னுடைய கடமை. அவன் திமுக காரனா இருக்கலாம், அண்ணா திமுக காரனா இருக்கலாம், பாட்டாளி கட்சியா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம், மதிமுகவா இருக்கலாம், விஜயகாந்த் கட்சியாக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம். எந்த கட்சியாக இருந்தாலும் கூட இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற இளைய தலைமுறை 1 கோடி பேர் படித்துவிட்டு வேலை வாய்ப்பு அலுவலகத்திலே இலவு காத்தகிரி போல் காத்து கிடக்கிறான் வேலை வாய்ப்புக்காக. ஆனால் நம்மை ஆளுகின்ற அரசுகள் நமக்கான வேலை வாய்ப்பை தராமல் வடநாட்டுக்காரனுக்கு தாரை வார்த்த போது அதற்காக சட்டம் இயற்றி இந்த மண்ணின் நிலத்தில் வாழ்கின்ற தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் வாழ்கின்ற இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாகி நாங்கள் எங்கே வேலைக்கு போவோம் என்று ஒரு அரசியலை ஒரு கட்சி இயக்கமாக நடத்தியது என்று சொன்னார். சென்னையிலே இருக்கிற கோட்டை கொத்தளத்தை நோக்கி மாபெரும் பேரணி நடத்தியது என்று சொன்னார். எங்க சபரி பேருந்து எடுத்துக்கிட்டு வந்தார். ஒரு பேருந்துக்கு 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் செலவு. 60 பேரை கூட்டுக்கிட்டு 3 பேரை புளியோதரை கட்டி சோறு கட்டிக்கிட்டு நூற்றுக்கணக்கான பேரை பல பேருந்துகள்ல வேன்கள்ல சென்னையை நோக்கி அழைத்து வருவது என்று சொன்னால் எவ்வளவு சிரமம் இருக்கும். அந்த சிரமத்தை எல்லாம் செய்து இங்க உட்கார்ந்து இருக்கிற கட்சியுடைய நிர்வாகிகளுடைய உழைப்பார் அப்படியெல்லாம் செய்து இன்னைக்கு தமிழகத்துடைய சட்டமன்றத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே சென்ற வேல்முருகனாகிய நான் தான் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே வேண்டுகோள் வைத்து இன்றைக்கு நாம் சபரி அவர்களோடு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் என்று ஆயிரக்கணக்கில் அணிதிரண்டு வந்த என் தாய் தமிழ் உறவுகளுடைய அந்த மக்கள் கூட்டத்தோடு அந்த போராட்டத்தின் எழுச்சியின் வடிவமாக, போராட்டத்தின் நீட்சியாக TNPSC அலுவலகத்தை முற்றுகையிட்டு, கோட்டையை முற்றுகையிட்டு தொடர்ச்சியா 10 ஆண்டு காலம் போராடியுடைய விளைவு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழக சட்டமன்றத்தில் நான் எடுத்து வைத்து பேசிய என் வாதத்தின் ஊடாக நான் வைத்த கருத்தின் அடிப்படையிலே இனி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு துறைகளின் வேலை வாய்ப்புகள் அனைத்தும் இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் கிடைப்பதை உறுதி செய்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை திருத்திய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை இங்கு பெருமையோடு பதிவு செய்கிறேன். வேற எந்த கட்சிக்கும் உரிமை கோர முடியாது. இதற்காக பெரும் கூட்டத்தை திரட்டி வந்த பங்கு என் அருமை சகோதரன் சபரி அவர்களுக்கும் மேடையிலே வீற்றிருக்கிற என் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கும் இருக்கிறது. யாருக்கும் நான் ஒரு பைசா கொடுக்கல, யாருக்கும் நான் பஸ் வச்சு கொடுக்கல, யாருக்கும் நான் வேன் வச்சு கொடுக்கல, யாருக்கும் நான் கட்டி சோறு கட்டி கொடுக்கல, யாருக்கும் தலைக்கு 500 ரூபாய் கொடுத்து கூட்டுவாங்கன்னு நான் சொல்லல. என் கட்சிக்காரர்களாக அவர்களாகவே சொந்த நிதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு தமிழ்நாட்டில் வாழ்கின்ற 7 கோடி மக்களுடைய மாணவர் செல்வங்கள், இளைய தலைமுறையினுடைய வேலை வாய்ப்பு உரிமையை TNPSC நடுவர் நீதிபதியாக, DSP-யாக, கோட்டாட்சியராக, கமர்ஷியல் டாக்ஸ் கமிஷனராக என்று அனைத்து உயர் பதவிகளையும் தமிழ்நாட்டை சாராத அந்நியனுக்கு தாரை வார்க்கின்ற மிக மோசமாக 2016 OPS முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாட்டைச் சேர்ந்த எந்த மாநிலத்தைச் சேர்ந்த வேண்டுமானாலும் TNPSC தேர்வின் மூலமாக தமிழ்நாட்டு அரசு உயர் பதவிகளை அமரலாம் என்கிற அந்த மிக மோசமான அந்த சட்டத்தை கிழித்து சுக்குநூறாக எரிந்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை நான் பதிவு செய்கிறேன். ஆக ஓசூரிலிருந்து புதிதாக என் கட்சிக்கு இணை வந்திருக்கிற இளைஞர்கள், நண்பர்கள், நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு அரசியல் கட்சி தேர்தல் களத்திலே கூட்டணி அமைத்துக் கொண்டு சீட்டுக்கு நோட்டுக்கும் பேரம் பேசி இருக்க வேண்டிய சூழலில் இன்றைக்கு மக்களுக்கான போராட்ட களத்திலே நமது கட்சி நிற்கிறது. கடந்த வாரம் பாலாற்றின் குறுக்கே அணை கட்டின ஆந்திர அரசை கண்டித்து காஞ்சிபுரத்திலே போராட்ட களம். நாளை சேலம் விமான நிலைய விரிவாக்கத்திற்காக சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அப்பாவி விவசாய கூலி மக்களுடைய, ஏழை மக்களுடைய விவசாயங்களை, நிலங்களை கையகப்படுத்தி விமான நிலையம் அமைக்க இருக்கிற தனியார் டாடா நிறுவனத்திற்கு கையகப்படுத்தி கொடுக்கிற அந்த மோசமான சட்டத்தை எதிர்த்து, அந்த நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து நாளை போராட்டத்திலே பங்கேற்கிறேன். இதிலிருந்து புதிதாக வருகின்றிருக்கிற தாய் தமிழ் உறவுகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா கட்சியும் தேர்தல் இருக்கிறான், சூழ விளம்பரம் பிடிக்கிறதுல இருக்கிறான், சீட்டுக்கு நோட்டு கேட்கறதுல இருக்கிறான், MP சீட்டு கேட்கறதுக்கு மக்களை திரட்டிட்டு போய் கூட்டத்தை காட்டுறான். ஆனா உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழ் மக்களின் வாழ்வுரிமைக்காக தொடங்கப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக போராட்ட களத்தில் இருக்கிறது என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இந்த உணர்வு நீங்க எல்லாரும் தமிழர்கள் அலட்சியமா இருக்கிறீங்க. ஏதோ ஒரு வேலைக்கு போறோமா, ஏதோ சாப்பிட்டோமா, வாழ்ந்தோமா, ஒரு சினிமாவுக்கு போனோமா, அப்படியே கடந்து போறீங்க. ஆனா இந்த நிலத்தில் நமக்கான உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்படுகிறது. இன்னைக்கு நம்முடைய ஒகேனக்கல் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்றான் கர்நாடகத்துக்காரன். முல்லை பெரியார் உனக்கு உரிமை இல்லை அணை கட்டுறதுக்குன்னு கேரளத்துக்காரன். பாலாற்றுல 22 அணைகளை கட்டிட்டான். 33 கிலோமீட்டர்ல 22 அணையை கட்டி ஒரு சொட்டு தண்ணி கிடையாதுன்ட்டான். உங்க தென்பெண்ணை ஆற்றிலே கூட ஒரு பிரச்சனை. அருமை சகோதரர் சபரி அவர்கள் தான் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்தார்கள். தண்ணிய கர்நாடகத்தை சேர்ந்தவங்க ராட்சச பெரிய பெரிய மின் மோட்டார்களை வச்சு அந்த தண்ணியை பூரா உறிஞ்சி எடுத்துக்கிட்டு போனான். இங்க இருக்கிற நிர்வாகிகள் அனைவரும், முன்னாள் நிர்வாகிகள் அனைவரும், சபரி போன்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து கர்நாடக எல்லை நுழைவு போராட்டத்தை நடத்தி கிட்டத்தட்ட 3-4 மண்டபத்துல இடம் இல்லாம எங்களை கைது செய்து வச்சிருந்தாங்க. நீங்க எண்ணி பாருங்க. அப்படி ஒரு ஆற்றலாளனாக, செயல் வீரனாக நம்முடைய சபரி அவர்கள் இந்த மண்ணிலே போராட்ட களத்தில் தன்னுடைய பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார்கள். அவருடைய இடத்தை மேடையிலே வீற்றிருக்கிற புதிதாக வந்த வரவுகளும் பழைய நிர்வாகிகளும் ஒற்றுமையோடு இருந்து இந்த தமிழ் சமூகத்தின் உரிமைக்கு நாம் போராட வேண்டும். இப்போது கூட நேற்று கூட்டம் நடந்த இடத்தில் ராம்நகரிலே கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 50 ஆண்டு காலமாக அகழி என்று அடையாளம் கட்டப்பட்ட இடத்திலே குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கான இதுவரையில் பட்டா வழங்கப்படவில்லை. அரசு நினைத்தால் அகழி என்பதிலே விதிவிலக்கு தந்து அத்துணை மக்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு பட்டா தரலாம். ஆனால் தரவில்லை. இங்கே நிர்வாகிகளாக அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த தேர்தல் முடிந்த உடனேயே தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த ஒசூர் மாநகரத்தில் எடுக்க வேண்டிய போராட்டம் அந்த ஆயிரக்கணக்கான ஏழை தாய்களுக்கும் பட்டா கிடைப்பதற்கான போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். அது ராம்நகர் மட்டுமல்ல, சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு ஆகுது. இன்னும் எத்தனையோ மக்கள் ஒரு 3 சென்ட் சொந்தமா பட்டா இல்லாம வாழ்றாங்க. ஒரு ஒழுங்காத குடிசை இல்லை. ஆக இது போன்ற குரலற்ற அந்த மக்களின் குரலாக நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி நின்று போராடி அந்த மக்களுக்கான நீண்ட நாள் மறுக்கப்படுகின்ற குடிநீர் வசதி, சாலை வசதி, பட்டா வசதி, வீட்டு வசதி, அங்கு ஆரோக்கியமான மருத்துவமனைகள், கல்வி கூடங்கள், சாலையிலே சுகாதாரத்துடன் இருக்கக்கூடிய கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய பணிகள் என்று இது போன்று மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட வேண்டும்.
இங்கே மார்க்கெட் பிரச்சனை இருக்கிறது. விவசாயிகள் உற்பத்தி செய்கிற தக்காளி, பூக்கள் அல்லது விவசாய பயிர் வகைகளுக்கு நியாயமான கட்டுப்படியான விலை இல்லை. அந்த விலையை பெறுவதற்கு நாம் போராட வேண்டும். ஒசூர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஒரு 10 நிமிஷம் உட்கார மாட்டேன்றீங்க, ஒரு இடத்துல அப்படியே மெலியுறீங்க. ஆனா டெல்லி விவசாயி பஞ்சாப்ல இருந்து வந்து, ஹரியானாவில இருந்து வந்து ஆண்டு கணக்கிலே டெல்லியிலே உட்கார்ந்து போராடி, கொட்டும் பனிக்கட்டுக்கு நடுவுல, உச்சி வெயிலுக்கு நடுவுல நின்று போராடி, 500 பேர் போராட்ட களத்திலே உயிரை தியாகம் செய்து இன்று வரையும் புதிய வேளாண்மை திருத்த மசோதா சட்டத்தை எதிர்த்து போராடுகிறான் என்று சொன்னால் அவனும் மனிதன் தான், நாமும் மனிதன் தான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.